நீலகிரி மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மனநல காப்பகம் ஒன்று நடைபெற்றிருந்திருக்கு. அது தொடர்பாக புகார் வந்த பிறகு இப்போது அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த காப்பகத்தை ஆய்வுக்கு உட்பட்டிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் பந்தலூர். அந்த காப்பகத்து பேர் வந்து லவ் ஷேர். கேரளாவை சேர்ந்த ரெண்டு தம்பதிகள் வந்து அந்த காப்பகத்தை நடத்தி கொண்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த காப்பகத்துலேருந்து இப்போ வந்து 13 பேரை மீட்டிருக்காங்க. அந்த 13 பேரை வேறு காப்பகத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காப்பகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவர்களை பற்றி முறையான ஒரு எந்த ஒரு ரெக்கார்ட்ஸ், அதாவது எந்த ஒரு பதிவேடுகளும் எந்த இதுவும் இல்லாமல் இருந்திருக்கு. மேலும் அந்த காப்பகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சதுப்பு நில காடுகள் இல்லைன்னா சதுப்பு நில பகுதியில் வந்து பிணங்களை பதித்திருப்பதாக சொல்கிறத கேட்டு கிட்டத்தட்ட அந்த இடத்துல தேடி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 20 பிணங்கள் அங்கே தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வந்து போலீசார் விசாரணை போய்கொண்டிருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்த்துட்டீங்க?
கிறிஸ்தவ அமைப்புகள் நடத்தக்கூடிய இது போன்ற காப்பகத்தில் இது மாதிரியான சம்பவங்கள் நிகழ்வது அப்படிங்கிறது தமிழகத்துக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, இது அடிக்கடி நடக்கக்கூடிய சம்பவமாகவும் இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு துரதிருஷ்டம் என்னவென்றால், இப்போ வந்து எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டாங்க ஈசாவை நோக்கி, அங்கே வந்து என்னது இயற்கை முறையில் மயானத்தை எதற்கு அமைத்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் என்ன ஆச்சு அங்கே அப்படின்னு ஒரு பெரிய இதை வந்து போய் இன்ஸ்பெக்ஷன்லாம் போனாங்க. அது பெரிய பிரச்சனையாக அதை வந்து எழுப்பினார்கள், அதை பற்றி பேசினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, திடீர்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஈசாவில் வந்து நிறைய பேர் போகிறவங்களெல்லாம் அங்கே ஆட்களை எல்லாம் காணவில்லை, அதனால் எல்லாரும் உஷாராங்க, எங்கே போனாங்கன்னே தெரில அப்படின்னு ஒரு பிரச்சனை கொண்டு வந்தாங்க. அப்புறம் அங்கே போனவங்களை வந்து சன்னியாசிகளாக மாற்றிவிட்டார்கள் வீட்டுக்கே தெரியாமல். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை நீங்கள் ஈஷா மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்க. இப்போ ஈசா அமைப்பு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏன்னா அது ஒரு ஹிந்து அமைப்பாக இருக்கிறதுனால ஈஷா மேலே. இதே போல் பல்வேறு இந்து அமைப்புகள் மேலே இந்த மாதிரியான புகார்கள் வரும்போது அது மிகுந்த எக்ஸாஜரேஷன் படுத்து அதை பற்றியே ஒரு விவாதம் தொடர்ந்து அதை பற்றி தான் விவாதமாகவே இருக்கும். வேறு எந்த டிவியில் பார்த்தீங்கன்னாலும் அதை பற்றி விவாதம் இருக்கும், அதை பற்றியே பேச்சுக்கள் இருக்கும், உடனே அதுக்காக நெரேட்டிவ் இங்கே செட் பண்ணப்படும், அவ்வளவு நடக்கும். அப்போ நம்மளுடைய கேள்வி இங்கே என்னென்னா, இங்கே 20 உடல்களை வந்து இப்போ கண்டெடுத்திருக்காங்க. இது என்னென்னா முறையாகவும் இயங்கவில்லையாம், இது ரெஜிஸ்டரும் பண்ணப்படலை, சட்டவிரோதமாக இது இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனாலும் அங்கே தேடின போது எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இவங்களுக்கு எதிரான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் அட்வர்ஸான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இங்கே கிடைக்கல. 25 வருடங்களாக அது இயங்கி கொண்டிருக்கு. ஆனால் 25 வருடங்களாக அதுக்கான முறையான டாக்குமெண்ட்ஸ் கிடையாதான், அது ரெஜிஸ்டர் பண்ணலையாம். ஆனாலும் கூட அங்கே தேடின போது எதுவும் வந்து அதாவது ஒரு தவறான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இல்லை, அந்த அமைப்புக்கு எதிரான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் அவங்கக்கிட்ட கிடைக்கலையாம் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. அப்படின்னா எப்படி இந்த வழக்கை வந்து இவர்கள் எடுத்து போவார்கள்? இதுக்கு உண்மையான நீதி எங்கே கிடைக்கும்? இன்னைக்கு காவல்துறையினராக இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து ஒரு குற்றம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய குற்றம்னா அதுக்கு வந்து இப்படி சல்ஜாப்பு செய்கிற மாதிரியே ஒரு பதிலையும் ஒரு நியூஸுக்கும் இன்னைக்கு செய்தியை கொடுக்குறார்கள் அப்படின்னா இந்த செய்தி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பேப்பரில் ஒரு ஓரத்தில் வரும்.
இது இன்னைக்கு தலைப்பு செய்தியாக வரப்போகுதா சொல்லுங்க? இதே நாளைக்கு வந்து ஈஷாவில் வந்து ஏதாவது ஒரே ஒரு சம்பவம், ஒரே ஒரு ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், உடனே அதை எடுத்து போட்டு அதானே ஃபஸ்ட் பேஜில் வச்சு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அப்போ இதுக்கு டிஸ்கஸ் பண்ண வேண்டியதானே இன்னைக்கு? எப்படிப்பா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் ஒரு அமைப்பு இயங்க இருந்தது? இவ்வளோ நாள் அந்த அமைப்பு இயங்கிட்டு இருந்தது அரசுக்கு தெரியாதா? எது ஒன்றுனாலும் நீங்கள் உடனே வந்து ஏதாவதுன்னா ஒரு குழந்தைகள் காப்பகம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்து ஒரு காப்பகம் ஆரம்பிக்கணும், ஒரு இந்து NGO அப்படின்னு போனால் நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ கண்டிஷன்ஸ் நீங்கள் இன்றைக்கி வச்சுருக்கீங்க? ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுனா கூட நீங்கள் எவ்வளோ கண்டிஷன் நீங்கள் வச்சுருக்கீங்க? கள்ளக்குறிச்சியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த மாணவி அவளாக தற்கொலை செய்து கொண்டாள். அதுக்கு நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்தையே எரிச்சாங்களே. இன்னைக்கு இந்த காப்பகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு பற்றி ஏன் யாருமே எதுவுமே வாய் பேசவில்லை? போயிருக்கணுமா இல்லையா இன்னைக்கு எல்லாரும்? இந்த மனித உரிமை ஆர்வலர்கள்னு இருப்பாங்களே, இப்போ அவங்களாம் எங்கே போனாங்க? இந்த அனாதை குழந்தைகளுக்காக நீங்கள் இன்னைக்கு போயிருக்கணுமா, குரல் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா இன்னைக்கு இங்கே எல்லாரும்? இதே போல தான் பாலவாக்கத்தில் மிகப்பெரிய பெரிய சர்ச்சையை கிளப்பியது. இன்னைக்கு ஏதாவது அந்த வழக்கினுடைய தன்மை என்ன, என்ன நடந்துட்டு இருக்கு, யாருக்காச்சும் ஏதாவது தெரியுமா? அதில் யார் குற்றவாளிகள், யார் பிடிபட்டார்கள், என்ன சம்பவங்கள் நடந்தது, ஏதாவது ஒரு செய்தி இது வரைக்கும் நம்ம வெளியே வந்து நம்ம பார்த்துருக்கோமா? அது அந்த ஒரு 1 வீக் அதை பற்றி ஏதாவது பேசியிருந்திருப்பாங்களா இருக்கும். அதுக்கப்புறம் அதை பற்றின ஒரு செய்தி இது வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியலை. ஆனால் இதை பற்றி இங்கு விவாதம் பண்ணுவதற்கோ இல்லை இதை பற்றி இன்னைக்கு செய்தித்தாள்களில் பெரிய அளவில் வெளியிடுவதற்கோ கூட யாரும் தயங்குகிறார்கள். இனி போலீஸ்காரர்கள் கூட அதற்கு வந்து ஒரு அதை மழுப்பி ஒரு செய்தியாக சொல்லுகிறார்களே தவிர அதில் இருக்கக்கூடிய முழு விஷயங்களை சொல்வதற்கு அவர்களும் விரும்புவதில்லை. அப்படின்னா உங்களுக்கு வந்து என் தப்பு குற்றங்கள் நடந்தால் கூட அதற்கு வந்து ஒரு மதம் தான், எந்த மதத்தை வைத்து தான் அந்த குற்றத்தினுடைய அளவு கூட இன்னைக்கு இங்கே நிர்ணயிக்கப்படுகிறது. அதே தான் இப்போ இங்கேயும் நடந்திருக்கு. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, சேவை அப்படின்னு சொன்னால் கிறிஸ்தவர்கள் தான் சேவைக்கு உதாரணமாக இருப்பவர்கள், அவர்களை மாதிரி இங்கே யாரும் சேவை செய்வதற்கு ஆட்களே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சேவை நடந்திருக்கு? பாலவாக்கம் இன்னைக்கு இது போல் பல உதாரணங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். எத்தனை இடத்துல வந்து காப்பகங்களில் இது போன்ற பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் புதுக்கோட்டையில் கட்டாயமாக ஒரு மாணவி மதமாற்றப்பட்டு தற்கொலை செய்து கொண்டாள். ஆனால் அதை பற்றின செய்தி, அதை பற்றின ஒரு உண்மையை செய்தி வெளியிட்டவரை கைது செய்தது. ஆனால் இதுவரைக்கும் அந்த சம்பவத்தில் நடந்த உண்மையை விசாரிப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்ட அந்த மாணவி ஏன் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் இது வரைக்கும் வெளியிடப்படவில்லை. அந்த வார்டனை கைது பண்ணாங்க. அந்த வார்டன் ஜாமீனில் வந்தபோது என்னாச்சு, இங்கே இருக்கக்கூடிய இனிகோ இருதயராஜ் போய் வரவேற்கிறார் சால்வை போத்தி, திமுக MLA.
திமுக எம்எல்ஏ.
அப்போ கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை துலுக்கர்கள் அப்படின்னு வந்தாச்சுன்னு சொன்னால், அங்கே என்ன நடந்தாலும் அதை பற்றி இந்த அரசாங்கம் கவலைப்படாது. அங்கே என்ன யார் செத்தாலும் கவலை கிடையாது.
அதை பற்றி இன்றைக்கி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கக்கூடிய போர்வையில் தான் இன்றைக்கி வந்து இந்த அரசாங்கமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே ஒரு போர்வையில் தான் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய ஊடகங்களும் அதே போல தான் இதை பார்க்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இது வந்து இன்னொரு இது இன்றைக்கி அது இந்த சம்பவம் நடந்திருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பந்தலூர் கிட்ட அது நடந்திருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் கிட்ட. ஏற்கனவே இந்த பகுதி என்பது வந்து இன்றைக்கி இஸ்லாமிய ஆக்கிரமிப்பில் இருக்க அதிக அளவில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருக்கிற ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த காப்பகம் இயங்கி இந்த காப்பகத்தில் இப்படி ஒரு பிரச்சனையும் இருக்கிற நேரத்தில் இதை வந்து இப்படி வந்து இவர்கள் கண்டு கொள்ளாமல் இருப்பது என்பது இது ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த NGOக்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்போ இவர்களும் கூட இந்த நிறுவனங்கள் வந்து எப்படி இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து இதற்கு பணங்களை வாங்கியிருப்பார்கள். இதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த கிறிஸ்துவ NGOக்களுக்கெல்லாம் ஃபண்டிங் எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறோம். அதனால தான் இன்றைக்கி பல FCRAக்கள் கூட இன்றைக்கி இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மத்திய அரசு வந்ததுக்கப்புறம் ரத்து செய்யப்பட்டதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்களுக்கும் அப்படி இவர்களும் ஒரு வேளை நன்கொடை பெற்று இதை நடத்தி கொண்டிருந்தால் இவ்வளவு பணத்தை பெற்று கொண்டு இவர்களுக்கு ஏன் இந்த அடிப்படை வசதி கூட செய்து தரவில்லை? அப்போ உண்மையிலேயே சேவை மனப்பான்மையோடு தான் இவர்கள் செய்கிறார்களா? இந்த மாதிரி காப்பகம் நடத்துகிறோம், பள்ளிக்கூடம் நடத்துகிறோம் அப்படி என்கிற போர்வையில் மதமாற்றம் செய்வது, இந்த மாதிரியாக எல்லாரையும் அழிப்பது, ஹிந்துக்களாக இருந்தால் மதம் மாற மறுத்தால் அவர்களை அழிப்பது, இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செய்கிறார்கள். அவர்கள் வந்து பணம் பெறுவதற்கு ஒரு கருவியாகவும் கூட இந்த மாதிரியான நிறுவனங்களை இவர்கள் பயன்படுத்துவதை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இவைகள் வந்து கண்காணிக்கப்பட்டு இப்போ எப்படி வந்து NIA வந்து இப்படி இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வந்து ஒடுக்குவதற்காக இன்றைக்கி செயல்பட்டு இருக்கிறதோ அதே போல கூட இந்த கிறிஸ்தவ பயங்கரவாதத்தையும் கட்டுப்படுத்துவதற்கு அதாவது இதை வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு செய்தியாக நம்மளை வந்து கடந்து போயிடுவோம் இன்னும் ஒரு 2 நாளில். இதுக்கப்புறம் இந்த செய்தி வந்து எங்கேயுமே வராது. இதை பற்றின ஒரு இது கூட யாருக்கும் மறந்து போயிடுவார்கள். ஆனால் அது அப்படி பார்க்கப்படாமல் இவைகளும் இனி கண்காணிக்கப்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது.